யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொழும்பு, வவுனியா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சாந்தகுமாரன் நாகரத்னம் அவர்கள் 28/1/2024 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னையா நாகரத்னம் சவுந்தரம் தம்பதிகளின் அன்பு மகனும் லோகநாயகி தம்பதிகளின் அன்பு கணவரும் யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொழும்பு, வவுனியா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சாந்தகுமாரன் நாகரத்னம் அவர்கள் 28/1/2024 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான பொன்னையா நாகரத்னம் சவுந்தரம் தம்பதிகளின் அன்பு மகனும் லோகநாயகி அவர்களின் அன்பு கணவரும் கஜானன் அவர்களின் அன்பு தந்தையும் பாலசுப்பிரமணியம் பாலா, காலம் சென்ற புஷ்பராணி மற்றும் நித்தியவதனி ஆகியோரின் அன்பு சகோதரரும் பிரியரூபிணி குருபரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.